அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Asha Lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மக்காவில் நம்ம உம்ரா செய்ய போகிறோம். அந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து ஃபஜர் தொழுதுட்டு, மதீனாவிலே ஃபஜர் தொழுதுட்டு அங்கேருந்து வந்து நாங்கள் மக்காவை நோக்கி போயிட்டுருக்கோம். போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா மக்காவுக்கு இடையிலே வந்து நாங்கள் இக்ராம் துணியெல்லாம் எல்லாமே கட்டிட்டு நியத்து வச்சாச்சு. மக்காவை போய் சேர்ந்ததுக்கப்புறமா அங்கேயே ரூம் கொடுத்துருந்தாங்க. ரூமில் லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு நாங்கள் ஹராம் ஷரீஃப்க்கு உடனே போக ஆரம்பிச்சிட்டோம். அவங்க எல்லாமே டீட்டெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல நான் 2017இல் வந்திருந்தேன். அதுக்கும் இப்போது ரொம்ப மாற்றங்கள் இருக்குது ஹராம் ஷரீஃப்க்கு அதுக்கும். ஏன்னா முன்னாடி வந்து ஹராம் ஷரீஃப் போகிற வழியிலே ஹோட்டல் இருக்கும். இப்போ வந்து என்ன மெயின் ரோடை தாண்டினா தான் வந்து ஹராம் ஷரீஃப் போகிற மாதிரி வந்து இப்போ அப்படி பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் is very difficult தான். Because வந்து ரொம்ப வந்து நம்ம அந்த ஹராம் ஷரீஃப் போகிறதுக்கே 2 கிலோமீட்டர்ஸ் 3 கிலோமீட்டர்ஸ் ஆகும்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك.
ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
மாஷா அல்லா, மாஷா அல்லா, மாஷா அல்லா. நான் என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல. நான் நினச்சது வந்து அல்லாஹ் இவ்வளோ சீக்கிரம் நிறைவேற்றுவான்னு நான் நினைக்கல. அல்லாஹ்க்கு தான் நிறைய நிறைய நன்றி சொல்லணும். நான் வந்து 2017இல் போயிருக்கும் போது அப்போ ஒரு நியத்து வச்சுருந்தேன். மேரேஜுக்கு முன்னாடி நம்ம உம்ரா பண்ணணும் அப்படிங்கிற நியத்து வச்சேன். அல்லாஹ் நாடுனா 2017 போய் அங்கே ஹராம் ஷரீஃபில் தான் நான் வந்து அல்லாஹ்வோட வீடில் தான் நான் வந்து அடுத்தது நான் உன்னை பார்க்க வரும்போது என் குழந்தையோட என் குடும்பத்தோடு நான் வரணும், என் கணவனும் பிள்ளையோடு நான் வரணும், என் பிள்ளையை நான் இந்த மாதிரி ஹிக்ராம் துணியில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். அதே போல் என்னோட அல்லாஹ் வந்து அந்த ஆஜத்தை வந்து நிறைவேற்றிட்டான். எண்ணம் போல தான் வாழ்க்கை சொல்லுவாங்க. நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கும் அப்படிம்பாங்க. நான் அது வந்து உண்மை நான் நினைக்கிறேன் நிறைய விஷயத்தில்.
அதே போல் தான் இதுவும் நடந்தது. நான் அங்கே போய் தான் அந்த நியத்தை வச்சு, அல்லாஹ் அடுத்த தடவை வரும்போது நான் என் பிள்ளையோடு வரணும், அதுவும் பெரிய பிள்ளையாக இருக்கக்கூடாது, இதே போல் அழகாக சின்னதாக இக்ராம் துணி கட்டிக்கிட்டு அழகாக இருக்கணும், அந்த அழகாக போகணும் அப்படிங்கிற மாதிரி மாஷாலா நினச்சேன். அந்த மாதிரி இப்போ இருக்கும்போது என் பிள்ளைய அந்த துணியில் நான் பார்க்கும்போது, இக்ராம் துணியில் பார்க்கும்போது எனக்கு கண்ணில் தண்ணீர் வந்ததும் சந்தோஷம் இருந்ததும் அவ்வளோ. அது வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல மாஷா அல்லாஹ். இதே போல் அல்லாஹ் எல்லாருக்குமே அந்த பாக்கியத்தை கொடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்தடுத்து நான் என்ன சொல்கிறேன், எல்லாருக்குமே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்குங்கிறது தான் நான் வந்து சொல்ல வர்றது இப்போ வந்து. அதே போல் நம்ம நினைக்கிற நல்ல நியத்துக்களை கண்டிப்பாக அல்லாஹ் கபூலாக்கணும். எனக்கும் சரி உங்களுக்கும் சரி நல்லதே நம்ம நினைப்போம். நான் அன்றைக்கி நினச்சிருந்தேன் நான் இப்படி வரணும்னு. நான் இன்னும் சின்ன பிள்ளையாக கூட்டியிருந்தப்போ இருந்தால் கூட அனஸ்க்கு விவரம் தெரிஞ்சிருக்காது. நான் கரெக்டாக 5 இயர்ஸில் கூட்டிகிட்டு போனதுனால அவனால் முடிஞ்ச எல்லாத்தையுமே அவன் பண்ணணும். காபத்துல்லா வந்து 5 தடவை அவன் நடந்துட்டான், 2 தடவை மட்டும்தான் நாங்கள் தூக்கணும். அதே போல் வந்து சஃபா மருவா வந்து 4 தடவை நடந்துட்டான். ஸோ எனக்கு வந்து என்னென்னா, நான் உண்மையாலுமே நடக்க முடியாது தான். அல்லாஹ் வந்து அவ்வளோ அளவுக்கு அவனுக்கு தெம்பு கொடுத்துருந்துருக்கான். அவனுக்கு வந்து ட்ராவல் பண்ண டயர்டு அதெல்லாம் இருந்தும் அல்லாஹ் வந்து அவனை நிறைவேற்ற செஞ்சுட்டான். அல்லாஹ்க்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். எவ்வளோ சொன்னாலும் இதே தான் நான் நினைக்கிறது. என் பிள்ளை வந்து சாலிகான பிள்ளையாக வளரணும், சாலிகான பிள்ளையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லா தாயுமே நினைக்கிறதா ஒவ்வொரு பிள்ளைக்குமே. அதே போல் தான் நம்ம நினைக்கிறது. இன்ஷால்லா எல்லாருமே அனஸ்க்காக துவா செய்யுங்க. இதே போல் நல்ல ஈமானான சாலிகான பிள்ளையாக வளரக்கூடிய பிள்ளையாக அல்லாஹ் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் உம்ரா வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து நிறைய அந்த இடம் மாற்றங்கள் இருந்தது. நாங்கள் 2017 வந்ததுக்கும் இப்போவும் ரொம்ப வந்து ஃபஸ்ட்டு டிஃபிகல்ட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா நடக்க முடியாத ஒரு கஷ்டம் இருந்தது. நடக்க முடியாதுன்னா எங்களால் முடிந்தது, இன்னும் கொஞ்சம் வயசான ஆளுங்க வந்தால் முடிஞ்சிருக்காது. அதே போல் எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. ரொம்ப எங்கே போகணும் எங்கே வரணும், ஒரு நிமிஷத்தில் ஆட்களை விட்டுட்டோன்னா அந்த இடத்துல கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே போல் இப்போ எதுக்குமே அலோவ் பண்ணுறதில்ல. இங்கே உட்காந்தா அங்கே உட்காரக்கூடாது, இங்கே போனால் அங்கே போகக்கூடாது, எல்லா கேட்டுமே பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ உம்ரா போக யாராவது பிளானில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா திடமாக இருந்துக்கோங்க. அல்லாட்ட நிறைய துவா செய்யுங்க. அல்லாஹ் கால் வலி வராமல் எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நல்ல துவா செஞ்சுக்கோங்க. ஆனால் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து என்னென்னா ஹராம் ஷரீஃப் நம்ம 7 தவாப் சுற்றுனதுக்கப்புறமா, ஸோ தவாப் சுற்றுனதுக்கு அப்புறமா நமக்கு வந்து எப்படின்னா மர்வா சஃபாக்கு போகிற மாதிரி இருக்கும். மர்வா சஃபா முடிஞ்சதுக்கப்புறமா திருப்பி நம்ம உள்ளே வர்ற மாதிரி இருக்காது. எக்ஸிட் தான் அடிக்க சொல்லி எக்ஸிட் போக சொல்லிடுவாங்க. ஏன்னா அந்த சைடு எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம மர்வா சஃபா முடிஞ்சு திருப்பி நம்ம எக்ஸிட் தான் போகணும். எக்ஸிட் போயிட்டு திருப்பி ஹராம்க்கு வர்றதா இருந்தால் திருப்பி ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து தான் வரணும். ஸோ அந்த மாதிரி இப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டுருச்சு. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து இன்ஷால்லா யார் பிளான் பண்ணியிருந்தாலோ, இப்போ உம்ராக்கு ரீசெண்டாக போகிற மாதிரி இருந்தாலோ நல்லா திடமாக கால் வலி வராத மாதிரி, காலுக்கு தெம்பு கிடைக்கிற மாதிரி நீங்கள் எல்லாமே இது பண்ணிக்கோங்க. அதுதான். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட் டைம் போகும்போதெல்லாம் கொஞ்சம் ஏஜான பர்சன் கூடலாம் போயிருந்தேன். அப்போ கால் வலியால் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்போவே. இப்போ வந்து எல்லாமே மாறிடுச்சு. ஸோ அதுக்கு மட்டும் தான் சொல்கிறேன், இதை நான் பயம் காட்டுறேன்னு நினைக்காதீங்க. அல்லாஹ் நினச்சா எந்த நேரத்தில் எது வேண்டாலும் பண்ண. அப்படியே நாங்கள் எங்கள் மருவா சஃபாவெல்லாம் முடித்ததுக்கப்புறம் அப்புறம் எக்ஸிட் கிட்டே நின்றுட்டு அப்படியே வந்து ஹேர் கட் பண்ணியாச்சு. ஹஸ்பண்ட் ஹேர் கட் பண்ணிட்டாங்க, அனஸ்க்கும் ஹேர் கட் பண்ணி விட்டுட்டோம். அதோடு வந்து என்னோடய ஹேரையும் கட் பண்ணிவிட்டு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாங்கள் ரூம் போகலை, அப்படியே அங்கே இருந்துட்டோம். பார்த்திங்கன்னா மஹரிஃப் டைம் ஆச்சு. ஸோ மஹரிஃப் தொழுகிறதுக்காக நாங்கள் வந்து அங்கேயே இருந்துட்டோம். அப்புறம் தொழுதுட்டு நாங்கள் வந்து ஒரு 11 மணி வரையும் ஹராம்லே தான் இருந்தோம். அங்கேயே இருந்துட்டு, ஏன்னா இந்த நேரங்கள், அந்த நாட்கள், அந்த இதெல்லாம் திருப்பி வராது. ஏன்னா அங்கே அல்லாவுடைய வீடை விட்டு நம்மளுக்கு போகவும் மனசு வராது. பார்க்க பார்க்க மாஷா அல்லாஹ் பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும்னு தோணுது. அங்கே போயிட்டு அந்த மஹரிப் தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் என்ன செஞ்சேன்னா, அனஸை கூட்டிகிட்டு போயிட்டு ஹராம் காபத்துல்லாவை தொடக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தான். அதுவுமே நான் வந்து தொட்டேன். தொட்டு அல்லாட்ட துவா கேட்டேன். எல்லாருக்காகவும் நான் துவா செஞ்சேன். அதே போல் வந்து தொழுது நாங்கள் இது பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன் பையன், இந்த பையன் வந்து அவனுக்கு அனஸை பார்த்தா என்ன இருக்குன்னு தெரியல, டாய்ஸ் மாதிரி இருக்கானா இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்கானான்னு புரியல. அவனை தொட்டு தொட்டு பார்த்துட்டு ஒரு அதுவே அவன் ஆஃப் அன் ஹவராக போகவே இல்லை, 20 மினிட்ஸாக அவன்கிட்டே தான் உட்காந்துட்டு இருந்தான். இவன் பண்ணுறது அதுவும் க்யூட்டாக இருந்துச்சு மாஷா அல்லாஹ். ஆனால் வந்து உலகத்தில் எவ்வளோ முஸ்லீம்ஸ் இருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து இங்கே வராங்க, எவ்வளோ கலரு, நிறம், வசதி வாய்ப்பு எல்லாமே எது என்ன தெரியாமல் எல்லாமே அல்லாஹ் இந்த இடத்துல வந்து எல்லாரையும் ஈக்குவலாக ஆக்கியிருக்கான் பார்த்தீங்களா மாஷா அல்லாஹ். அதை நினைக்கும் போது ரொம்ப இதாக இருக்குது. அதே போல் நிறைய முஸ்லீம்ஸ் நிறைய எந்தெந்த நாட்டில் இருந்தோ வந்து இங்கே வந்து நம்ம வந்து அல்லாவுக்காக நிறைய செய்கிறோம். இதே போல் அல்லாஹ் இன்னும் யார் யாருக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கலையோ அவங்களுக்கெல்லாம் அந்த பாக்கியத்தை கொடுக்கணுன்னு தான் நானும் துவா செய்கிறேன். இன்ஷால்லா நீங்களும் எல்லோரும் துவா செய்யுங்க. அதே போல் இன்ஷால்லா யார் உம்ரா போகணுன்னு நினைக்கிறீங்களோ அந்த நீயத்தை விடாமல் கண்டிப்பாக அந்த நீயத்தோடு இருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கும் அதை கபுலாக்குவான் இன்ஷால்லா. அதுவும் கபுலாக்க நானும் துவா செய்கிறேன். ஸோ எங்களோட இதை முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் அதுக்கப்புறம் ரூம் போயிட்டோம். ரூம் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து ஃபஜர் தொழுகைக்கு வந்து ஃபஜர் முடிஞ்சு தான் திருப்பி ரிட்டன் வந்து ரியாத்துக்கு போகிற மாதிரி இருந்தது. நாங்கள் வந்து ஃபஜர் தொழுகைக்கு வரலான்னு பார்த்தோம். பட் எங்களால் வர முடியல. ஏன்னா ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. நாங்கள் இங்கேருந்து போனதே வந்து பார்த்திங்கன்னா 11:30 12 o'clock ஆயிடுச்சு.
Next day, the next day, the next day.
அதுக்கப்புறம் போய் நாங்கள் ஹேர் கட் பண்ணிவிட்டு வந்துட்டோம். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூமு. ஸோ எங்களுக்கு வந்து ரூம் வந்து கொஞ்சம் பக்கமாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி ரோட்டில் தான் வந்து ஹராம் வந்து அங்கே இருக்குது. இந்த ரோடு பாலத்து ரோடை தாண்டினா தான் ஹராம் ஷரீஃபு. ஸோ அதுக்கு இந்த சைடில் இருக்கிறது தான் எல்லாமே ரோடு. எங்களுக்கு வந்து கொஞ்சம் பக்கமாக தான் இருந்தது, பரவாயில்ல. அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து மக்கா சிட்டி. மாஷால்லா இதுவுமே நிறைய மாறி இருக்குது, நல்லா இருக்குது மாஷால்லா. மாஷா அல்லா அல்ஹம்துலில்லாஹ் எங்களோட பயணம் உம்ராவுடைய பயணங்கள் வந்து நிறைவேறியது. என்னுடைய ஆஜத்தில் வந்து இது ஒரு ஆஜத்து. அல்லாஹ் அந்த ஆஜத்தை நிறைவேற்றிட்டான். அல்லாஹ்க்கு நிறைய நிறைய நான் நன்றி தான் சொல்லணும். அல்லாஹ்க்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் ஈடே ஆகாது. இன்ஷா அல்லாஹ் இனி எல்லாமே நல்லதே நடக்கும் நான் நம்புகிறேன். நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க, எனக்காக நிறைய துவா செய்யுங்க. இப்போ நாங்கள் வந்து என்ன பார்த்தீங்கன்னா மக்காலேருந்து வந்து ரியாத்து கிளம்பிட்டோம். எங்களோட பயணம் வந்து 3 டேஸ் தான். ஏன்னா எங்களுக்கு லீவ் கிடைக்கல ஹஸ்பண்டுக்கு. ஸோ 3 டேஸில் முடிஞ்சாச்சு. இந்த வீடியோ
லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பாய்.